உலகத்துடைய காலம் அது மிக அற்பமானது. அல்லாஹ் எல்லா அமைப்பில் இருக்கக்கூடியவர்களையும் இந்த குறுகிய கால வாழ்க்கையிலே அல்லாஹ் சோதித்து பார்க்கின்றான். அதிலே வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் அவனுடைய திருப்பொருத்தத்தை கொடுத்து அல்லாஹ் மேலான ஜன்னத்தை கொடுக்கின்றான். அன்புக்குரியவர்களே, மக்கள் திசை திரும்பக்கூடிய நேரத்திலே, பாவத்திலே மூழ்கக்கூடிய நேரத்திலே, அல்லாஹுக்கு மாற்றம் செய்யக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் சில சோதனைகளை அனுப்புகின்றான். காலத்துக்கு காலம் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சோதனைகளை அனுப்பி கொண்டே இருக்கின்றான். ஏன்? அல்லாஹின் பக்கம் திரும்ப வேண்டும். அல்லாஹ் மறந்த நிலைமையிலே திடீரென்று மௌத்தாகிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா பல சோதனைகள். ஒரு வருடத்தை கடந்து விட்டோம் என்று சொன்னால் பல சோதனைகளை, பல அனர்த்தங்களை, மழை கடுமையாக பெய்கின்றது, கடுமையான காற்று வீசுகின்றது, கடும் சூடு, இப்படியெல்லாம் நாம் கதைத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த வாரம் கூட அன்புக்குரியவர்களே, அரபு நாடுகளில் ஒமான், சவுதி, துபாய் போன்ற பல நாடுகளில் கடுமையான மிக மோசமான ஒரு காலநிலை, பயங்கர காற்று, கடும் மழை. அன்புக்குரியவர்களே, ஒமானில் ஒரே நாளில் பதினாறு மரணப்பதிவுகள். பாகிஸ்தானில் காற்று, கடும் காற்று, பயங்கர காற்று, எழுபது மரணப்பதிவுகள். நாம் கேள்விப்பட்டிருப்போமோ இல்லையோ தெரியாது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் இந்த நாட்டிலே நம்முடைய ஊரிலே நிம்மதியாக மழை பொழிகின்றது, தேவைக்கேற்ப பொழிகின்றது, வெயில் அடிக்கின்றது, கிளைமேட் எங்களோட தேவைக்கேற்ற அளவுக்கு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எங்களுக்கு தெரியும். இந்த ரமலானுடைய காலம் கொஞ்சம் கிளைமேட் சூடு கூடிக்கொண்டே போகக்கூடிய அந்த நேரம், ரமலானுக்கு முன்னுக்குள்ள அந்த பீரியட்ல இருந்து இதுவரைக்கும் அன்புக்குரியவர்களே ஒரு ஒரு சூடான ஒரு ஒரு கட்டத்தை நாம் சந்தித்திருக்கின்றோம். சின்ன ஒரு வித்தியாசம் வரக்கூடிய நேரத்திலே எங்களுக்கு சிரமமாக இருக்கின்றது. அல்லாஹ் எங்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை தந்திருக்கின்றான், நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்திருக்கின்றான், அண்டண்டைக்கு தேவையான உணவு தந்திருக்கிறான். இது அல்லாஹுடைய மிகப்பெரிய பாக்கம் பாக்கியம். வீட்டில் இருந்து கொண்டு மன் அம்சா ஆமினன் ஃபீ சிர்பிஹி வ முஆஃபன் ஃபீ பதனிஹி இன்தஹு கூத்து யௌமிஹி, அண்டைய நாளுடைய சாப்பாடு கிடைக்கிறது, அண்டைய நாளுடைய சாப்பாடு கிடைக்கின்றது, அன்றைய நாள் ஆரோக்கியமாக இருக்கின்றோம். ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது ஆரோக்கியமான தூக்கம் கிடைக்கும். அதே போன்று அன்புக்குரியவர்களே, அன்றைய நாள் நிம்மதியான தூக்கம்.
இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள், மிகப்பெரிய பாக்கியம். அன்புக்குரியவர்களே, இங்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம் ஒரு ஒரு கிழமைக்கு அல்ல, ஒரு மாதத்துக்கு அல்ல. சனா என்று சொல்லப்படவில்லை, ஷஹர் என்று சொல்லப்படவில்லை, உஸ்பு என்று சொல்லப்படவில்லை. ஒரு நாள், ஒரு நாள் எங்களுக்கு இந்த நிம்மதி கிடைத்தாலும் இந்த உணவு கிடைத்தாலும் இது மிகப்பெரிய பாக்கியம். கூத்து யௌமிஹி என்பதாக வந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, சில மக்கள் தூங்குறாங்க, படுத்து தான் இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு ராவேல தூக்கம் போறது இல்லை. அவங்க தூங்கினு சொல்லுவாங்க, தூங்காம புரண்டு கொண்டிருக்கின்றார்கள். சின்ஃபானி மினன் நாசி லா யனாமான். சில மக்கள் மக்கள் சில கூட்டத்தினர்கள் அவங்க தூங்குறது இல்லை. சின்ஃபான் ரெண்டு கூட்டத்தினர்கள். ஒன்று அல் மதியூன், அல் மதியூன் லா யஸ்ததீஉ அன் யனாம், அல் மரீது லா யஸ்ததீஉ அன் யனாம். நோயாளிக்கு தூக்கம் போறதில்லை. அல் மதியூன் கடனாளி, கடன் கடன்ல மூழ்கி இருக்கிறான், இரவெல்லாம் அந்த யோசனையில் இருக்கிறான். தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது ஹதீஸ்ல. அன்புக்குரியவர்களே, அல் முதி மதியூன் லா யஸ்ததீஉ அன் யனாம், அல் மரீத் லா யஸ்ததீஉ, அவனு தூங்கேலா. அது நிறைவேற வேண்டும், ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும். அன்புக்குரியவர்களே, நிம்மதி, சந்தோஷம், மன நிறைவு இது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பாக்கியம். அதனால எப்பயும் நாங்க பாவம் செய்யக்கூடிய விஷயத்துல, அல்லாஹுக்கு மாற்றம் செய்யக்கூடிய விஷயத்துல எந்த நேரம் பயந்து கொண்டே இருக்கணும். அல்லாஹுடைய சோதனை எப்ப எப்படி எந்த தோற்றத்துல வரும்னு தெரியாது. ஏனென்றா கடந்த கடந்த கூட்டத்தினர்கள் கவுங்களுடைய சரித்திரங்களை அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகின்றான். அவர்கள் நினைக்காத நேரம், அது இரவாக இருக்கலாம், பகலாக இருக்கலாம், அவர்கள் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய நேரம், அவர்கள் பராக்கிலே இருக்கக்கூடிய நேரம். சூரத்துல் ஆராஃபிலே அல்லாஹ் விளங்கப்படுத்தி காட்டுறான். அஃப அமின அஹ்லுல் குரா ஐ யஅதியஹும் பஅசுனா பயாத்தன் வஹும் நாயிமூன். அவ அமின அஹ்லுல் குரா ஐ யஅதியஹும் பஅசுனா துஹன் வஹும் யல்அபூன். அஃப அமினூ மக்ரல்லாஹ் ஃபலா யஅமனு மக்ரல்லாஹி இல்லல் கௌமுல் காசிரூன். அல்லாஹ் சூரத்துல் ஆராஃப்ல சொல்றான், சில கூட்டத்தில் சில ஊர்வாசிகளை பத்தி, சில ஊர்ல இருக்கக்கூடியவர்கள் அவங்க அல்லாஹுவ பயப்படாம ஆ அவனுடைய சதியை அவர்கள் பயப்படாமல், மக்ருல்லாஹ் அல்லாஹுடைய சதியை பயப்படாமல் அவர்கள் பராக்காக பயமில்லாமல் இருக்கக்கூடிய நேரம், அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரம், அவர்களை நாம் அவர்களுக்கு எங்களுடைய சோதனையை ஐயத்தியஹும் பஅசுனா பயாத்தன் வஹும் நாயிமுன். சிலர் தூங்கிக் கொண்டிருக்க, அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சவர்கள் மாறு செய்த நிலைமையிலே தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், அல்லாஹுடைய சோதனை வருகின்றது. அவ ஆமினா அஹ்லுல் குரா ஐயத்தியஹும் பஅசுனா துஹன், காலை நேரம், லுஹாவுடைய நேரம், விளையாடி கொண்டிருக்கக்கூடிய நேரம் அல்லாஹுடைய சோதனை. அல்லாஹுடைய சூழ்ச்சியை நாங்க பயப்படலண்டா, அச்சம் கொள்ளவில்லை என்று சொன்னால் அது ரொம்ப பயங்கரம். யார் அல்லாஹுடைய அல்லாஹுடைய சோதனை யார் பயப்பட மாட்டார்களோ அவர்கள் இந்த உலகத்திலே நஷ்டவாளிகள். ஃபலா யஅமனு மக்ரல்லாஹ் இல்லல் கௌமுல் ஹாசிரூன். நஷ்டவாளிகள் தான் பயப்பட மாட்டார். எனவே லா தஅமன் மக்ரல்லாஹ், எப்பையும் எல்லா கட்டத்திலும் சுவனத்துக்குள்ளுக்கு நுழையிற வரைக்கும் அல்லாஹ் என்ன முடிவு எங்கட விஷயத்துல எடுப்பான் என்பது எங்களுக்கு தெரியாது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க அவங்க அவங்கள நாங்க ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய நேரம், அன்புக்குரியவர்களே, சஹாபாக்கள்ல மிக சிறந்தவர், மிக சிறந்த மனிதர். அவர் சொல்லுகின்றார்கள், வல்லாஹி லவ் அன்ன கதமைய ஃபில் ஜன்னா, என்ற ஒரு கால் சொர்க்கத்தில் இருக்குது, ஒரு கால், வல் உஹ்ரா காரிஜுஹா, அடுத்த கால் வெளியில இருக்குது. மா அமின்து மக்ரல்லாஹ், அல்லாஹ் அந்த ஒரு கால் சொர்க்கத்தில் இருக்குது, அடுத்த கால் வெளியில இருக்குது. இப்ப வெளியே தூக்கி போட்டுருவானா அல்லது உள்ளுக்கு போடுவானான்றத என்னையால முடிவு செய்யலாம், என்னால முடிவு செய்யலாம். அது அல்லாஹ்வோட நாட்டம். நாங்க எவ்வளோ அமல் செஞ்சாலும், எவ்வளோ நாங்க எவ்வளோ பெரிய அந்தஸ்துல இருந்தாலும், அல்லாஹ் அவன் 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 எடுக்கக்கூடிய முடிவு அதைத்தான் நாங்க ஏற்றுக்கொள்வோம். அன்புக்குரியவர்களே, எங்களுக்கு தெரியும், பாதுகாப்பு அரண் கடைசி வருடத்துல எவ்வளோ ஒரு மழை பேஞ்சிச்சோ அவ்வளவு மழையும் ஒரு நாள் ஒரு நைட்ல நசல ஃபி இமாராத் அரபு எமிரேட்ஸ் ஒரு நைட்டில் என்ன செய்யப்பட்டுச்சு, பேஞ்சிச்சு.
எல்லா விதமான சக்திகள், எல்லா விதமான பலம், எல்லா விதமான ஏற்பாடுகள், உலகத்தில் ஆக உயர்ந்த இடத்துல இருந்து உயர்ந்த கட்டிடங்கள். அன்புக்குரியவர்களே, இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஹாதிஹி இஷாரா வதலாலா லா புத்த அன் அன் தன்தபிஹ லிஹாதிஹில் அஹ்தாஸ். இந்த நிகழ்வுகளை வச்சு நாங்க அன்புக்குரியவர்களே படிப்பினை பெறுவோம். இது அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை மணி, அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை மணி. கிளைமேட் மாறுறது, கூழ் கூடுது, வெயில் கூடுது, வெயில் குறையுது, கூழ் குறையுது, சூடு கூடுது, மழை பெய்யுது, இதெல்லாம் வலை மேலே உள்ளதுதான், வலை மேலே உள்ளதுதான். ஆனால் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நாட்டம் ஹாதிஹி சூரத்துன் முஃஸியா, இது ரொம்ப பயங்கரமான. ஹாதிஹி அவ்வலு மர்ரா யஹ்துசு ஃபீ தௌலத்தில் இமாராத். அரபு நாடுகளுக்கு அன்புக்குரியவர்களை நாங்கள் பார்க்கிறோம், இது முதல் தடவை இவ்வளவு ஒரு ஒரு ஆச்சரியமான அளவுக்கு இவ்வளவு எல்லா மக்களும் அம்ருன் அஜீபுன் கரீபுன் அபூர்வமாக கருதக்கூடிய அளவுக்கு இப்படி ஒரு மழை பொழிந்தது, இப்படி காற்று வீசினது என்பது சரித்திரத்தில் முதல் தடவை அன்புக்குரியவர்கள். எனவே காற்று மழை எல்லாம் தேவைதான். இதெல்லாம் குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்குது. அல்லாஹ் எப்படிப்பட்ட சோதனைகளை கொடுத்தான். மனிதனுக்கு தேவையான காற்று, மனிதனுக்கு தேவையான தண்ணி, மழை, இது சோதனையாக மாறுது. அல்லாஹ் நாடக்கூடிய நேரத்தில் இது சோதனையாக மாறுது. அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்வோம்? சோதனையாக மாறக்கூடிய நேரத்தில் லா புத்த ஐயல்ஜிஅ இலல்லாஹி அஸ்ஸ வஜல்ல, அல்லாஹ்வின் பக்கம் நாம் திரும்ப வேண்டும். அல்லாஹ்வின் பக்கம் நாம் திரும்ப வேண்டும். ஐயுராஜ நஃப்ஸஹு, எங்கட உள்ளத்தோட நாங்க பேசணும், உட்கார்ந்து நாங்க பேசணும், தன்னோட பேசணும். இப்ப நான் நான் என்ன செய்தேன், நான் என்ன செய்ய வேண்டும், இதுக்கு முன்னால வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, பின்னால வாழ்க்கையை நான் எப்படி ஆக்க வேண்டும். இது எப்பயும் வாரதுதான், இது அங்கதான், இது அந்த நாட்டுக்குத்தான், இந்த நாட்டுக்குத்தான், அந்த பகுதிக்குத்தான், கடல் பகுதிக்குத்தான் சுனாமி அப்படி என்று நாங்கள் இருந்துடக்கூடாது. பல நாடுகள் அன்புக்குரியவர்களே, பாகிஸ்தான், லிபியா, ஒமான், அதை போல துபாய், அதை போல சவுதி. அன்றைக்கு என்ற ஒரு நண்பர் அவரோட ஒரு மெசேஜில் பேசக்கூடிய நேரத்தில் எப்படி வேலைகள் எல்லாம் எப்படி போகுது, ஒரே வெள்ளம் ஹசரத் சவுதியில். அவரோட பதில் அதுதான் வருது, ஒரே வெள்ளம் தான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய சோதனை எப்போ வரும், அல்லாஹ் எப்போ சோதனை ஆரம்பி சோதிக்க ஆரம்பிப்பான், இதை நாங்கள் விளங்குறது குர்ஆனுடைய நபிமார்களுடைய சரித்திரங்கள்.
இவைகளை நாங்கள் பார்க்கறது ஆக முக்கியம். அல்லாஹ் எங்களுக்கு எவ்வளவு பெரிய அருளை, பாக்கியத்தை, நிஅமத்தை, இந்த காற்று நிஅமத், இந்த தண்ணி நிஅமத், எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த கண் நிஅமத், இந்த மூக்கு நிஅமத், அன்புக்குரிய இந்த காது கேட்கக்கூடிய சக்தி, கண் பார்க்கக்கூடிய சக்தி, இதெல்லாம் நிஅமத்.